அனைவருக்கும் வணக்கம் திருச்செந்தூர் கோவில் பற்றிய பல சுவாரஸ்யமான தகவலை பற்றியும் திருச்செந்தூரில் தரக்கூடிய இலை விபூதி பிரசாதத்தை பற்றினா இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம் அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூருக்கு குறிப்பிட்ட சில ராசிக்காரர்கள் செல்லக்கூடாது யார் அந்த ராசிக்காரர்கள் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சிக்கலாம் இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் அதனால் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடாக தான் திருச்செந்தூர் தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு சூரபத்மனை வென்றதன் நினைவாக இருக்கக்கூடிய ஆலயம் ரெண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாக சொல்லப்படுது முருகனின் இந்த படை வீட்டை சிலப்பதிகாரம் திருச்சீர் அலைவாய் என்று அழைக்கப்பட்டதாகவும் சொல்லியிருக்காங்க தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு சிறப்புக்குரிய இடமாக தமிழகத்தில் ஆறு இடங்கள் இருக்கு அறுபடை வீடுகளான திருப்பரங்குன்றம் திருச்செந்தூர் பழனி சுவாமிமலை பழமுதிர்ச்சோலை குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்பதற்கேற்ப அறுபடை வீடுகள்ல ஐந்து மலையின் மேல் அமைஞ்சிருக்கு திருச்செந்தூர் மட்டுமே கடற்கரையில் எழுந்தர்லி பக்தர்களுக்கு காட்சி அளிப்பதால் அறுபடை வீடுகளில் திருச்செந்தூர் தனி சிறப்பு பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லலாம் அலைகள் விளையாடும் மங்க கடற்கரையில் திருச்செந்தூர் அமைந்திருப்பதால் அலைவாய் என்ற பெயரில் அழைக்கப்பட்டிருக்கு இறைவனுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக இத்துடன் திரு என்ற அடைமொழியுடன் திருச்சி அலைவாய் என்று இலக்கியங்கள்ல பாடப்பெற்ற இதுவே பெயராயிருக்கு அப்படின்னே சொல்லலாம் அத்தோடு அலைவாய் சேரல் வெற்றி நகர் சிந்துபுரம் என பல பெயர்களில் அழைக்கப்பட்டிருக்கு இந்த கோவிலை காக்கும் வீரவாகு தேவரின் பெயரால் வீரவாகு பட்டினம் என அழைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது கடந்தமம் புரிந்து வரங்கல பெற்ற சூரபத்மன் தேவர்களை துன்புறுத்தினான் அவனுடைய கொடுஞ்செயல்களால் பாதிக்கப்பட்ட தேவர்கள் சூரபத்மனை அழிக்கும்படி திருச்செந்தூர் வந்திருக்காங்க அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய வேண்டுகோளை ஏற்று தன்னுடைய நெற்றி கண்ணிலிருந்து ஆறு பொறிகளை உருவாக்கியிருக்காரு முரு சிவபெருமான் அதிலிருந்து தோன்றியிருக்காரு முருகப்பெருமான் இவ்வாறு தோன்றிய முருகன் தந்தையின் கட்டளையை ஏற்று சூரபத்மனை வதம் செய்ய இங்கு வந்ததாக சொல்லப்படுது முருகப்பெருமான தரிசிக்க இந்த இடத்தில் தவம் செய்து கொண்டிருந்த பகவானுக்கு காட்சி அளித்து அசுரர்களுடைய வரலாற்று அவர்களிடமிருந்து கேட்டறிந்திருக்காங்க தூதனைப்பிருக்காங்க ஆனால் அழிவின் விளிம்பில் இருந்த அசுரன் அதை மறுத்து யுத்தத்திற்கு அரைக்கோவல் விடுத்தான் முடிவில் முருகப்பெருமானால் வதம் செய்யப்பட்டு அவருடைய கொடியில இடம் பிடித்து நட்பேறு பெற்றிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம் வியாழ பகவானின் வேண்டுகோளை ஏற்று இவ்விடத்தில் தங்கிய முருகனுக்கு விஸ்வகர்மாவை அழைத்து ஆலயம் எழுப்பியிருக்காங்க அது மட்டும் இல்லாமல் இங்கு ஜெயந்திநாதர் என்று அழைக்கப்பட்டதால் முருகப்பெருமானுடைய பெயர் மருவி செந்திநாதர் என்றும் திரு ஜெயந்திபுரம் என்பது திருச்செந்தூர் எனவும் மாறியதாக சொல்லப்படுது ஓம் எனும் வடிவில் அமைஞ்சிருக்கக்கூடிய திருச்செந்தூர் கோவில் பதினேழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டு நூற்றி ஐம்பத்தி ஏழு அடி உயரம் கொண்ட இந்த கோவிலின் கோபுரம் ஒன்பது தளங்களை கொண்டதாக அமைஞ்சிருக்கு யாழ் மட்டத்திற்கு மேலே நூத்தி முப்பத்தி ஏழு அடி உயரமும் வடக்கிலிருந்து தெற்காக தொண்ணூறு அடி நீளமும் கிழக்கு நோக்கி மேற்காக அறுபத்தைந்து அடி அகலமும் கொண்டிருக்கு கோபுரம் உச்சியின் மேற்புறம் இருபது அடி அகலம் மற்றும் நாற்பத்தி ஒன்பது அடி நீளம் கொண்டிருக்கு கோபுரம் ஒன்பது தளங்களை கொண்டிருக்கு என்பதை குறிக்கும் கோபுரத்தின் உச்சியில ஒன்பது கலசங்கள் அமைஞ்சிருக்கு இந்த திருக்கோவிலில் உள்ள சண்முக விலாசம் என்னும் மண்டபம் நூற்றி இருபது அடி உயரமும் அறுபது அடி அகலமும் கொண்டு பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்கு இந்த மண்டபத்தை நூற்றி இருபத்தி நான்கு தூண்கள் தாங்கி நிற்கிறதாகவும் சொல்லப்படுது இந்த கோவிலில் எதிர்புறம் இரண்டு மைல்களில் சிலையும் ஒரு நந்தியின் சிலையும் அமைக்கப்பட்டிருக்கு மயில்களில் முதலாவதாக இருப்பது இந்திரனும் இரண்டாவதாக இருப்பது சூரபத்மனையும் குறிக்கிறது நந்தி பெருமாள் பஞ்சலிங்கங்களின் வாகனமாக இருக்கிறதாகவும் சொல்லப்படுது அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமான் இருவேறு தோற்றங்களில் தனித்தனியே எழுந்தருளி அருள் பாலிப்பது இந்த திருக்கோவிலின் சிறப்பாக இருக்கு தெற்கு திசையை பார்த்தவாறு சண்முகர் என்ற பெயரிலும் கிழக்கு திசையை பார்த்தவாறு பால சுப்பிரமணிய சுவாமி என இருவேறு வெவ்வேறு சன்னதியில அருள் புரியிறதாக சொல்லப்படுது அது மட்டும் இல்லாம சூரபத்மன் ஆட்கொண்ட முருகப்பெருமான் அவற்றுக்கு நன்றி செலுத்தும் விதமாக தாமரை வளர் வைத்து சிவபூஜை செஞ்சிருக்காங்க ஆனால் முருகப்பெருமானின் வலது கரத்துல தாமரை மலர் இருப்பதை இன்றுமே நம்மால் காண முடியும் சிவயோகி போல தலையில் ஜடாமகுடம் தருத்திருக்கும் இவருக்கு இடது பின்புற சுவற்றுல ஒரு லிங்கம் இருக்கு இந்த லிங்கத்திற்கு தீபாரதனை காட்டிய பிறகு முருகப்பெருமானுக்கு தீபாரதனை நடக்கிறதாகவும் சொல்லப்படுது அது மட்டும் இல்லாமல் சிவலிங்கம் இரண்டுமே இருளில் அமைந்திருப்பதால் தீபாரதனை வெளிச்சத்தில் மட்டுமே பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த திருக்கோவிலில் எழுந்தரில் இருக்கக்கூடிய பாலசுப்ரமணிய சுவாமிக்கு பூஜைகளுக்கு பிறகு வெந்நீர் ஆடையை சாத்துறாங்க மற்றொரு சன்னதியில் இருக்கக்கூடிய சண்முகருக்கு பச்சை நிறம் கொண்ட ஆடையை அணிவித்து வருவதாகவும் சொல்லப்படுது உச்சிக்கால பூஜைகள் முடிந்த பிறகு மணி ஒழிக்கப்படும் நூறு கிலோ எடை கொண்ட இந்த மணி கோவில் கோபுரத்தில் ஒன்பதாவது அறையில் வைக்கப்பட்டு இருக்கிறதாகவும் சொல்லப்படுது இந்த திருக்கோவிலில் சண்முகர் ஜெயந்திநாதர் குமரவிடங்கர் அலைவாய் பெருமாள் என நான்கு உச்சவர்கள் இருக்காங்க உச்சவரல குமரம் விடங்கருக்கு மாப்பிள்ளை சுவாமி என்ற பெயரும் அமைஞ்சிருக்கு இந்த கோவில மூலவருக்கு பின்பகுதியில் பாம்பரை என்ற சுரங்கம் பாதை வடிவமைக்கப்பட்டு இருக்கு இங்கு செல்ல கட்டணம் தனியாக வசூலிக்கப்படுவதாகவும் கட்டணம் செலுத்தி இங்கு சென்றால் முருகன் பூஜித்து வந்த பஞ்சலிங்கங்களை நாம் தரிசிக்கலாம் இது தவிர முருகன் சன்னதிக்கு வலதுபுறத்தில் பஞ்சலிங்க சன்னதியும் இருக்கிறது திருச்செந்தூரில் முருகன் சன்னதியின் மேற்கு திசையில் ராஜகோபுரம் இருக்குது முருகப்பெருமான் இந்த தளத்தில் கடலை பார்த்தபடி காட்சியளிக்கிறதாகவும் சொல்லப்படுது பொதுவாக கோவிலில் பிரதான கோபுரத்தை சுவாமிக்கு எதிரில் அமைப்பது வழக்கம் அதன்படி கிழக்கு திசையில் ராஜகோபுரம் அமைந்திருக்க வேண்டும் அந்த பகுதியில் கடல் இருப்பதால் மேற்கு பகுதியில கோபுரம் கட்டப்பட்டிருக்கு முருகப்பெருமான் இருக்கக்கூடிய மூலஸ்தானத்தின் வீடத்தை விட இந்த வாசல் உயரமாக இருக்கும் காரணத்தினால் எப்பொழுதுமே அடைக்கப்பட்டு சூரசம்காரம் முடிந்த பிறகு நடக்கும் தெய்வானை திருக்கல்யாணத்தின் போது நள்ளிரவுல ஒரு நாள் மட்டுமே இந்த ராஜ கோபுரமானது திறக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது சர்க்கரை பொங்கல் கற்கண்டு மாவு வடை அப்பம் பிட்டு மாவு பால்கோவா போன்ற பொருட்கள் முருகனுக்கு மிகவும் பிடித்தமான ஒன்றாகவும் நெய்வேதியமாக செய்யப்படுவதாகவும் சொல்லப்படுது இரவு நேரத்துல பால் மற்றும் சுக்கு சுக்குவெண்ணீர் வைத்து பூஜை செய்வதாகவும் சொல்லப்படுது உச்சிக்கால பூஜைகள் முடிந்த பிறகு ஒரு பாத்திரத்துல பால் அன்னம் எடுத்துக்கொண்டு மோலத்தாளத்துடன் கடற்கரையில கலந்து கரைத்து விடுவாங்க தினமும் நடைபெறும் இந்த பூஜையை கங்கா பூஜை என அழைக்கப்படுவதாகவும் சொல்லப்படுது ஆதி காலத்துல இந்த திருத்தலத்துல மணற்குன்றுகள் மதிலாக சொல்லப்பட்டதாக அமைஞ்சிருக்கு கால ஓட்டத்துல மணற்குன்றுகள் சிதைந்து பிரகாரமாக உருமாறிவிட்டது இன்றுமே கோவிலின் வடக்கு பகுதியில் மணல்மேடு மதிலாக காட்சியளிக்கிறதாகவும் சொல்லப்படுது இந்த திருக்கோவிலில் முருகப்பெருமானின் ஆலயத்திற்கு இடதுபுறத்தில் வள்ளி குகை இருக்கு குழந்தை வரம் வேண்டுவோர் இந்த குகைக்கு எதிரில் இருக்கக்கூடிய சந்தன மலையில தொட்டில் கட்டினார் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பதும் நம்பிக்கையாக சொல்லப்படுது இந்த கோவில இருபத்தி நான்கு அடி ஆழத்தை உடைய நாளை கிணறு கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் இந்த கிணற்று நீரில் நீராடிய பிறகு கடலில் குடிக்க செல்வதாகவும் ஐதீகமாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம் சிவபெருமானின் அருளால் தோன்றியவர் முருகன் பிரணவ மந்திரத்தை பிரம்மாவுக்கே போதித்தவர் மகாவிஷ்ணுவின் அன்புக்குரியவராகவும் முருகன் விளங்குவதால் மும்மூர்த்திகளின் அருளை பெற்றவர் இதனை உணர்த்தும் விதமாக திருச்செந்தூரில் ஆவணி மாசி மாத திருவிழா மும்மூர்த்திகளின் அம்சமாக முருகப்பெருமான் காட்சி தரதாக சொல்லப்படுது சூரசம்ஹாரத்திற்கு பிறகு மகாதேவர் சன்னதிக்கு வரக்கூடிய ஜெயந்திநாதருக்கு முன் ஒரு கண்ணாடி பெட்டி வைக்கப்படும் அந்த கண்ணாடியில தெரியும் பிம்மத்திற்கு சாயாபிஷேகம் என்று அழைக்கப்படுவதாகவும் சொல்லப்படுது வியாழ பகவானின் வேண்டுகோளை ஏற்று கோவில் கொண்டதால் குரு பகவானின் அருள் பெற விரும்புவோர் குரு திசையில் நீ வணங்கி பலன் பெறலாம் ஜெயந்திநாதராய் அருள் விளங்குவதால இங்கு முருகனை வணங்குவோருக்கு வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும் என்பது ஐதீகம் ஏவல் பில்லி சூனியம் போன்றவற்றால் பாதித்தவர் இந்த ஆலயத்துல வழிபட்டால் தீவினை கோளாறுகள் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்து கோவில வளம் வந்தால் மிகப்பெரிய அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படும் வாழ்நாள் முழுவதுமே தவம் செய்து கிடைக்கக்கூடிய பலன் இந்த ஆலயத்துல ஒரு நாள் நாம விரதமிருந்து முருகனை வழிபட்டால் பெறலாம் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது அப்படின் சொல்லலாம் என்ன நண்பர்களே இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க இது போல தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நன்றி நண்பர்களே